வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MU's Kalvi Amuthu Channel வழங்கும் குழந்தை பாடல். ஒன்றும் ஒன்றும் இரண்டம்மா, ஒன்று கூடி வாழம்மா, ரெண்டும் ரெண்டும் நான்கம்மா, இனிமையாக பாடம்மா, மூன்றும் மூன்றும் ஆறம்மா, முயன்று நீயும் பாரம்மா, நான்கும் நான்கும் எட்டம்மா, சேட்டை செய்தா கொட்டம்மா, ஐந்தும் ஐந்தும் பத்தம்மா, படிப்பே நமது சொத்தம்மா, ஐந்தும் ஐந்தும் பத்தம்மா, படிப்பே நமது சொத்தம்மா. மீண்டும் ஒரு முறை பாடலாமா மாணவர்கள்? ஒன்றும் ஒன்றும் ரெண்டம்மா, ஒன்று கூடி வாழம்மா, இரண்டும் இரண்டும் நான்கம்மா, இனிமையாக பாடம்மா, மூன்றும் மூன்றும் ஆறம்மா, முயன்று நீயும் பாரம்மா, நான்கும் நான்கும் எட்டம்மா, சேட்டை செய்தா கொட்டம்மா, சேட்டை செய்தா கொட்டம்மா, ஐந்தும் ஐந்தும் பத்தம்மா, படிப்பே நமது சொத்தம்மா, படிப்பே நமது சொத்தம்மா, படிப்பே நமது சொத்தம்மா. என்றென்றும் நன்றியுடன் உங்கள் MU's Kalvi Amuthu Channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.